வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான பருப்பு உருண்டை குழம்பு தாங்க. இந்த சுவையான பருப்பு உருண்டை குழம்பை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன், ரெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பை வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா ஊற வச்சுருந்த பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தூரம் உங்களால் தண்ணி வடிகட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா வடைக்கெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு நான் மிக்சி ஜாரில் போட்டு இந்த பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதிலே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ வந்து உருண்டைகளாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த ஷேப்புக்கு நான் உருண்டையை உருட்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ இந்த உருண்டைகளெல்லாம் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த உருண்டைகளை வந்து கண்டிப்பாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடையாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் லைட்டாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டுக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்படலைன்னா டேரெக்டாக கூட நீங்கள் குழம்புல வந்து போட்டுக்கலாம் இந்த உருண்டைகளை. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகும் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகும் வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ரெண்டு பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ரெண்டு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளி தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காய் விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருண்டைகளில் வந்து இந்த குழம்போட சாறு நல்லா இறங்கி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். இப்போ குழம்பு நல்லா இந்த உருண்டையோடு சேர்ந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே சுவையான உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.